அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாவட்ட கழக பொருளாளர் சகோதரர் முனியசாமி, திருமதி சாரதா அவர்களின் திருப்புதல்வன் MS Balamanikandan அவர்களுக்கும் திருவளர்ச்செல்வி ஆசிகா அவர்களுக்கும் நடைபெற்ற இந்த இனிய திருமண விழாவிலே தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கழக அம்மா பேரவையின் செயலாளரும் மதுரை மண்டல பொறுப்பாளருமாகிய எனது அன்பு சகோதரர் டேவிட் அண்ணாதுரை அவர்களே, நமது ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமாகிய அன்பு சகோதரர் முனியசாமி அவர்களே, தகவல் தொழில்நுட்ப மகளிர் பிரிவின் செயலாளர் சகோதரி திருமதி ஜெசிமா பானு அவர்களே, கழக பொறியாளர் அணி செயலாளரும் அமைப்பு செயலாளருமாகிய அன்பு சகோதரர் கரிகாலன் அவர்களே, மருத்துவ அணியின் செயலாளர் டாக்டர் கபிலன் அவர்களே, கழக இளைஞர் பாசறையின் துணை செயலாளர் சகோதரர் முரளி அவர்களே, கழக செய்தி தொடர்பாளர் சகோதரர் குரு முருகானந்தம் அவர்களே, சிறுபான்மை பிரிவின் செயலாளர் ரஃபீக் ராஜா அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சோலை ஆழ்வார் அவர்களே, வரவேற்புரையாற்றிய மாவட்ட கழக அவைத் தலைவர் சகோதரர் சிவராமச்சந்திரன் அவர்களே மற்றும் மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகளே, பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர் கழக செயலாளர்களே, பேரூராட்சி செயலாளர்களே மற்றும் மேற்கு மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே, மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கழகத்தின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, கிழக்கு மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே மற்றும் மணவீட்டார் உறவினர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய திருமண விழாவிலே சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கழக நிர்வாகிகள் வீட்டு திருமணத்திலே கலந்து கொள்வது என்பது நமது குடும்பத்தில் ஒருவர் வீட்டில் நடைபெறுகின்ற திருமணத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அதே மகிழ்ச்சியை தருகிறது என்பதுதான் உண்மை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற அம்மாவின் உண்மையான தொண்டர்களின் இயக்கம் இன்றைக்கு நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறது. சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே செயல்பட்டு வருகிறது. உண்மையான அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கி காட்டுவோம் என்ற சூளுரையோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் எத்தனை ஏற்றத்தாழ்வுகளுக்கும் பின்னாலும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் என்னோடு அணிதிரண்டு இருப்பதால் சீரோடும் சிறப்போடும் தங்கு தடையின்றி இந்த இயக்கம் லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொண்டு, இன்றைக்கு இல்லறம் கண்டிருக்கின்ற இந்த மணமக்கள் எல்லா வளங்களையும் பெற்று நீண்ட ஆயுளோடு நல்ல உடல் நலத்தோடு சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.